நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் municipal administration and water supply department மூலமாக கடந்த 22ஆம் தேதி ஆரம்பித்து 31ஆம் தேதி இன்னைக்கு வரைக்கும் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டுக்கான சிவியும் இன்டர்வியூ நடக்கும் அப்படின்னு அவங்க ஆஃபீஸில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய CV interview முடிஞ்சாதான் நம்ம ஏற்கனவே இந்த டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கும் பிஇ லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கும் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு வெளிவரும் அப்படின்னு சொல்கிறாங்க சில பேர். சில பேர் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, இதுக்கு முன்னாலே ரிசல்ட் வரும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. சரி, ஏதோ ஒன்று இந்த SANITARY INSPECTOR INTERVIEW வந்து 31ஓட முடிஞ்சிடும், அதுக்கு பிறகாவதும் இந்த டிப்ளமோ பிஇ லெவலில் உள்ள ரிசல்ட் வெளிவரும் அப்படின்னு வெயிட் பண்ணிருக்கும்போது நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், உங்கள் அனைவருக்குமே தெரியும். 31ஆம் தேதி இந்த சானிட்டரி இன்ஸ்பெக்டரோட இன்டர்வியூ செய்ய முடிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேற்கொண்டு அதை திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இப்படி நம்ம டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் சிவிக்கு அவங்க டேட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இவங்க மீண்டும் இதை டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம அப்பயே வீடியோ போட்டிருந்தோம், உங்க அனைவருக்குமே தெரியும். அதே மாதிரி நம்ம என்ன சொன்னோமோ அதே மாதிரி இன்னைக்கு இன்டர்வியூ முடிஞ்ச உடனே திரும்ப பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி இந்த என்ன பண்ணுறாங்க, திரும்ப எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. ஸோ 22, 23, 24, 28, 29, 30 இந்த நாட்களில் SANITARY INSPECTOR போஸ்டோடைய CV interview யாருக்காவது இருந்து அவங்க வராமல் இருந்தாலோ அட்டன் பண்ணாமல் இருந்தாலோ அவங்களுக்கு மற்றும் ஒரு வாய்ப்பாக பிப்ரவரி 6ஆம் தேதி அவங்களுக்கு திரும்ப இன்டர்வியூ நடக்குது. ஸோ அவங்களுக்கு அவங்க இமெயில் ஐடிக்கு ஃபர்தராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏற்கனவே டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் இப்போ சிவி இன்டர்வியூலாம் முடிஞ்சு யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த ரிசல்ட் எப்போ வெளிவரும்னு வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க நம்மளுடைய மாணவர்கள். இத்தகைய சூழ்நிலையில் அதையாவது வெளியிட்டால் பரவாயில்ல, அதையும் வெளியிடாமல் இந்த நடந்து முடிஞ்ச இன்டர்வியூயும் இன்னைக்கு ரிசல்ட்டை விடாமல் மேற்கொண்டு என்ன பண்ணுறாங்க, தள்ளி வைக்கிறாங்க. நேற்று முன்தினம் நேற்று இன்டர்வியூ போன எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்மக்கிட்ட சார் நாங்கள் வந்து அங்கே கேட்டோம், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து 31ஓட முடிஞ்சிடும், மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. மேலும் டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் நாங்கள் எக்ஸ்டெண்ட் ஏன் பண்ணோம்னா அந்த டைமில் டிஎன்பிஎஸ்சியில் ஆர்ஆர்பியில் இந்த மாதிரி எக்ஸாம் இருந்துச்சு. ஆனால் SANITARY INSPECTOR எக்ஸாமுக்கு அந்த மாதிரி அந்த இன்டர்வியூக்கு அந்த மாதிரி வேறு எந்த எக்ஸாமும் கிடையாது. அதனால 31ஓட இந்த CV interview முடிஞ்சிடும், மேற்கொண்டு எக்ஸ்டெண்ட் ஆகாதுன்னு நேற்று முன்தினம் இன்டர்வியூ போனாங்க இல்லையா சானிட்டரி இன்ஸ்பெக்டரு, அவங்கக்கிட்ட அங்கே உள்ள இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அப்போ டிப்ளமோ லெவலில், பிஇ லெவலில் டேட் தள்ளி மாற்றினாங்க இல்லையா INTERVIEW சிவிக்கு, அது கூட ஒரு நியாயம் இருக்குன்னா என்ன இருக்குன்னா, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இருந்துச்சு, மழை வந்துச்சு, வேறு எக்ஸாம் இருந்துச்சு, யூபிஎஸ்சி இருந்துச்சு அப்படின்னு ஒரு காரணம் சொன்னாங்க. ஏன்னா அது எல்லாமே பிஇ civil, டிப்ளமோ சிவில்னால் ஒத்துக்கிடலாம். ஆனால் SANITARY INSPECTORக்கு எந்த எக்ஸாமும் இதுவரை வைக்கவே இல்லை. இவங்க தான் INTERVIEW CV வச்சுருக்காங்க. வேறு டிஎன்பிஎஸ்சிலேயோ இல்லை வேறு டிபார்ட்மெண்ட்லேயோ SANITARY INSPECTORக்கு எந்த ஒரு எக்ஸாமோ இல்லை இந்த கல்வி தகுதி கொண்ட பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி ஜுவாலஜிக்கு வேறு எந்த எக்ஸாமோ டிஎன்பிஎஸ்சிலேயோ எஸ்எஸ்சிலேயோ யூபிஎஸ்சிலேயோ எதுலையுமே இந்த SANITARY INSPECTOR post சம்மந்தமான எந்த எக்ஸாமும் கிடையாது, INTERVIEW கிடையாது. அப்படி உள்ள சூழ்நிலையில் இவங்க மட்டும்தான் இந்த SANITARY INSPECTORக்கு INTERVIEW செய்ய கூப்பிட்டுருக்காங்க. அதுக்கு கூட எல்லாரும் அதுக்கு கூட இவங்க வந்து எந்த இதுவும் இல்லாத போது எதுக்காக இந்த டேட்டா வந்து அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ டிப்ளமோ லெவலில், பிஇ லெவலில் கூட அவங்க டிஎன்பிஎஸ்சியில் ஒரு எக்ஸாம் இருந்துச்சு, வேறு கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்துச்சு, அதனால அவங்க அங்கே போயிருப்பாங்க, இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு திங்க் பண்ணுற கூட ஒரு பாயிண்ட் இருந்துச்சு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வேற எந்த தேர்வுகளுமே வேற எந்த இன்டர்வியூவுமே இல்லாத இந்த SANITARY INSPECTOR qualification கொண்ட இந்த INTERVIEW சிவிவை இவங்க வச்ச இந்த நாட்களில் எந்த எக்ஸாமுமே இல்லாத போதே எதுக்காக மேற்கொண்டு தேதி இந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஸோ இவங்க பண்ணுறது கொஞ்சம் கூட வந்து ஒரு ஏற்புடையதே அல்லங்கிறது தான் ஒரு உண்மை. ஸோ வந்து இது வந்து ஒரு நியாயமான இது கிடையாது. ஏன்னா அப்படின்னா ஒரு இன்னைக்கு இப்போ 22ல ஆரம்பித்தாங்க, 31ல முடியுது இல்லைங்களா? சரி, ஏதாவது ஒரு நாளில் ஒரு மழை வந்துச்சு, இல்லை இந்த பிஎஸ்சி ஜுவாலஜிக்கோ இல்லை பிஎஸ்சி கெமிஸ்ட்ரிக்கோ இல்லை SANITARY INSPECTORக்கோ வேறு கவர்மெண்ட் எக்ஸாம் இருந்துச்சு, வேறு போர்டில் எக்ஸாம் இருந்துச்சு அப்படின்னா கூட அவங்களுக்கு மாற்றி வைக்கலாம், வராமல் இருந்திருப்பாங்க, ஒரு நியாயம் இருக்குது. எந்த தேர்வுகளுமே இல்லாமல் எல்லாருமே INTERVIEW அட்டன் பண்ண பிறகு மீண்டும் மீண்டும் தள்ளி வச்சுக்கிட்டு, சரி அது உங்கள் இஷ்டம், இது வந்து நீங்கள் தள்ளி வச்சுட்டு போங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் நடந்து முடிந்த இந்த டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் உள்ள எக்ஸாமுடைய இது ஃபைனல் லிஸ்ட்டை ஏன் இன்னும் வெளியிடாம வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஒன்று அதான் வெளியிடுங்க, அதை பற்றி ஒன்று முடிஞ்சுல, இப்பயாவது அதை வெளியிடலாம்ல. நீங்கள் போஸ்டிங் போட வேணாம். டிப்ளமோ லெவலில் பிஇ லெவலில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டை வெளியிடலாம்ல, நேம் லிஸ்ட்டை. அப்போ எக்ஸாம் எழுந்தவங்க அவங்க திருப்தி ஆகும்ல, நம்ம பாஸ் ஆகிட்டோம் ஓகே, இன்னும் பாஸ் ஆகலை ஓகேன்னு. ஸோ பிப்ரவரி மாதம் தள்ளி போகுது அப்படின்னா இந்த எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணி ஒரு வருஷம் ஆகி போச்சு. போன வருஷம் பிப்ரவரி மாதம் கால்ஃபர் பண்ணாங்க. போன வருஷம் பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் கால்ஃபர் பண்ண எக்ஸாம்.
டிஎன்பிஎஸ்சியில் வச்சாதே லேட் ஆகுது, காலதாமதமாகுதுன்னு தான் இந்த டிபார்ட்மெண்ட் தனியாக எக்ஸாம் வச்சாங்க. இதுவே எப்படி எக்ஸாம் ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆகுது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிலே போட்டிருக்கலாம்ல. அவங்களாவது ஒரு INTERVIEW சிவினா ஒரே நாள்லதான் வைப்பாங்க, தள்ளி வைக்க மாட்டாங்க. இன்னைக்கு தான் INTERVIEW, வரவங்க வா, வரலையா அவ்வளோ முடிஞ்சுச்சு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஒரு கமெண்ட்ல ஒரு பையன் கேட்ட மாதிரி, ஒரு இன்டர்வியூக்கு ஒரு சிவிக்கே ஒருத்தர் ப்ராப்பராக போக முடியலன்னா எப்படி அவன் ஒழுக்கமா வேலை செய்வான் அப்படின்னு கமெண்ட்ல ஒரு பையன் கேட்டிருக்கான். அது உண்மைதான். இப்போ இதெல்லாம் பார்த்தா அது வந்து உண்மை தெரியுது. ஏற்கனவே SANITARY INSPECTORக்கு பல வழக்குகள் போட்டு இப்போ தான் வந்து ஃபைனல் ஆகி போய்கிட்டு இருக்கு. ஸோ வேகமாக வந்து CV முடிஞ்சு INTERVIEW முடிஞ்சு இன்னைக்கோட. அப்போ எதுக்கு நீங்கள் மேலே வந்து ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்க? அதுக்கு என்ன காரணம் இருக்குதா? காரணம் இருக்கா? ஒரு காரணம் போடலை. யாரெல்லாம் இந்த நாட்களில் அட்டன் பண்ணலையோ அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு. எதுக்கு வாய்ப்பு? எந்த காரணமுமே இல்லாமல் வந்து ஒருத்தர் வந்து இந்த இன்னைக்கு இந்த நாட்களில் INTERVIEW attend பண்ணலைன்னா அதுக்கு இன்னொரு வாய்ப்பு தரணும்? அப்படி என்ன அவசியம் இருக்கு? இதெல்லாம் வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. ஒவ்வொருத்தரும் இந்த MEW result எப்போ வரும் எப்போன்னு காத்தே இருக்காங்க. ஆனால் அதுக்கு இந்த மாதிரி இவங்க இந்த மாதிரி பண்ணுறது ஒன்றுமே இல்லை. ஒரு ஃபோன் பண்ணால் ரிப்ளை இல்லை, மெயில் பண்ணால் ரிப்ளை இல்லை. இந்த எக்ஸாம் வைக்காமல் ஸோ அவங்களே போஸ்டிங் போட்டிருக்கலாம். எதுக்கு இந்த எக்ஸாம் வச்சு பசங்க எழுதி அவங்க மன உளைச்சலாகி இப்போ வரும் அப்போ வரும், இந்தா விட்டுருவோம் அந்தா விட்டுருவோம் இப்படியா? சரி, ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய லிஸ்ட்டை தான் வெளியிடுங்க. சரி, SANITARY INSPECTOR நீங்கள் உங்கள் நோக்கம் போல் போடுங்க. ஏற்கனவே நடந்து முடிந்த டிப்ளமோ பி லெவலில் அதையாவது போடுங்க அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணாலும் அதுக்கும் எந்த விதமான ரிப்ளையும் கிடையாது. SANITARY INSPECTORக்காக டிப்ளமோ லெவலில் பி லெவலில் தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டெல்லாம் வெளியிடாமல் இருக்குன்னா என்ன தெரியல. இல்லை இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வெயிட் தான் பண்ண முடியும். அஃபிஷியலான டேட்டாவோ இல்லை அஃபிஷியல் இன்ஃபர்மேஷனோ யாருக்குமே எதுவுமே தெரியாது. நான் அவங்க வந்து அவங்களும் வெளியிட மாட்றாங்க. ஸோ அவங்க இப்போதைக்கு வெளியிட்ட அஃபிஷியல் ஒன்றே ஒன்று தான், இதுதான். ஸோ இந்த SANITARY INSPECTORக்கு திரும்பியும் CV INTERVIEW வைக்கிறாங்க 6ஆம் தேதி. இந்த ஏற்கனவே கலந்து கொண்டவங்க அவங்க இல்லாமல் யாரெல்லாம் கலந்து கொள்ளலையோ அவங்களுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பான். இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. இந்த மாதிரி யார் ரூல் போடுறது? இந்த மாதிரிலாம் எதுக்காக பண்ணுறாங்க? என்ன காரணம் அப்படின்னு ஒன்றுமே நமக்கு தெரியலை. என்ன ஒன்றும் தெரியல. சரி, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நமக்கு தேவை இந்த பிப்ரவரி ஃபஸ்ட்டு வீக்லேயாவது இந்த பி லெவல் டிப்ளமோ லெவலில் வெளியிட்ட போஸ்ட்டை வெளியிடுவாங்க அப்படின்னு நினைக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த 6/2க்கு அப்புறம் தான், வேறு வழி இல்லை. Thank you.